க. இப்ப இந்த க அப்படின்றது வியஞ்சனாட்சராணின்னு சொல்றோம். வியஞ்சனாட்சராணி அப்படின்னா மெய் எழுத்துக்கள். சரியா? சரி, மெய் எழுத்துக்கள் அப்படின்னா இதுதான் மெய் எழுத்து. இதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அப்போ வியஞ்சனாட்சராணி அப்படின்னா இக்கு, இக்கு, இக், இக், இங்கு, இதெல்லாம் தான் வியஞ்சனாட்சராணி. புரிஞ்சுதா? சரியா? அப்போ நீங்க என்ன கேட்பீங்கோ, அப்போ இந்த இடத்துல எனக்கு க அப்படின்னு ஒரு லெட்டரை காமிச்சிங்களே, இது என்ன அப்படின்னா இதுக்குள்ளவே ரெண்டு லெட்டர் இருக்கு.
ஓகே.
இதுக்குள்ள எத்தனை லெட்டர் இருக்கு? ரெண்டு இருக்கு. என்னென்ன இருக்கு? ஒரு இக்கு இருக்கு, கூட்டல் ஆ இருக்கு. இக்கு கூட்டல் ஆ கா. புரியுதா? இக்கு கூட்டல் ஆ தான் காவாச்சு. புரிஞ்சுதா? இப்போ என்ன கவனிக்கணும்னா, காலேந்து ஆரம்பிச்சு ஹா வரைக்கும், இது வரைக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. கா டு ஹா அப்பனா க, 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 ங, ச, ச, ஜ, ஜ, ஞ, ட, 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 ந, த, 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 ந, ப, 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 ம, ய, ர, ல, வ, ஷ, ஷ, ச, ஹ. இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த இதுல இருந்து இது வரைக்கும், இந்த காலேந்து ஹா வரைக்கும் எந்த லெட்டரை எடுத்து நீங்க பிரிஞ்சாலும் ரெண்டாதான் பிரியும்.
ரெண்டு.
ரெண்டா பிரியும். ஓகே ஓகே.
ரெண்டாதான் பிரியும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். இப்ப தேவா சுவாமி என்ன சொல்ற, மா அப்படின்னு ஒரு லெட்டர் இருக்கு, பிரிச்சு காமிங்கோ சுவாமி அப்படின்ற. நான் என்ன பண்றேன், மாவை இங்க போடுறேன். மா போட்ட உடனே ரெண்டா பிரிக்கணும். என்னவா பிரியும்? இங்க என்ன வரும்?
இம் பிளஸ் ஆ.
எம் பிளஸ் ஆ. மா வந்தாச்சு. கரெக்டா? சிவசங்கரிமா என்ன சொன்னா, ஹ அதை பிரிச்சு காமிங்கோ அப்படின்னா. அப்படி இங்க என்ன பண்ண, நானு ஹ அப்படின்றத போட்டேன். இதுவும் ரெண்டா தான் பிரியும். என்னவா பிரியும்? இஹ் பிளஸ் ஆ போட்டாச்சு.
ஈக்கு பிளஸ் ஆ.
புரிஞ்சுதா? சோ காலேந்து ஹா வரைக்கும் கவலையே கிடையாது.
ஆ, புரிஞ்சுது.
இக்கு பிளஸ் ஹாவா? எனக்கு இது புரியல, சொல்லுங்க. ஓ
இஹ் பிளஸ் ஹா ஆ ஹா.
ஓ
சின்னதா எழுதிருக்கிறதுனால புரியலையா?
ஹா ஆ இக்கு பிளஸ் ஹா. Okay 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 ஓகே.
இங்க எழுது, இது ஹா. ஓகேவாமா?
Yeah okay.
இது ரெண்டா பிரியுமா?
சரி.
இங்க என்ன எழுத்து வரும்?
இக் ம் ஹானா இக் அதான். ம் ஹா இஹ்
இது பாருங்க, இஹ் இஹ் சொல்லுங்க.
இஹ் இஹ் உள்ளேந்து வரணும்.
ஆஹ் அந்த சவுண்ட் வரணும், அந்த சவுண்ட் வரணும்.
ஓகே
இஹ். சரியா?
ஓகே.
அது எப்படி சொல்ற, எப்படி எழுதுறது? இப்படிதான் எழுதும். சரியா? இஹ் கூட்டல் ஆவை எழுதியாச்சு.
ஓகே.
இஹ் பிளஸ் அ ஹ. புரிஞ்சுதா?
புரியுறது. ஓகே.
இப்போ இந்த லெட்டர் எல்லாம் ப்ராப்ளமே இல்ல. இதுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய லெட்டருக்கு சம்யுக்தாட்சரம்னு இப்ப நீங்க சொன்னீங்களே, இப்ப நான் இங்க வந்து ஒரு க்ஷா அப்படின்ற லெட்டரை எழுதிட்டு இந்த லெட்டர் வந்து வியஞ்சனாட்சராணிக்குள்ள எல்லா புக்லயுமே கொடுத்துருக்கா. ஆனா இதை நீங்க என்ன பேர் சொன்னீங்க? சம்யுக்தாட்சராணின்னு சொன்னீங்களே, எப்படி கேட்போமா இல்லையா?
நிச்சயமா.
கரெக்டா?
ம்.
வியஞ்சனாட்சராணிக்குள்ள இது இருக்கு, எல்லா புக்லயும் நம்ம பாக்குறோம். ஆனா இது என்ன சொல்றோம்? சம்யுக்தாட்சரம்னு சொல்றோம். எப்படி கேள்வி வருமா வராதா? இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா, இப்போ மத்த லெட்டர்ஸ் எல்லாம் பிரிக்கும் போது உள்ளுக்குள்ள எத்தனை லெட்டர் இருந்தது?
ரெண்டு.
ரெண்டு தான்.
ரெண்டு.
ஆனா இந்த க்ஷா இருக்கு பாருங்க, கொஞ்சம் ஸ்பெஷல். இதை பிரிச்சு பார்த்தோம்னா மூணு லெட்டர் இருக்கு. புரிஞ்சுதா? எப்படி? இப்ப நான் இந்த இடத்துல க்ஷாவை எழுதிட்டேன். இதுக்குள்ள என்ன தெரியுமா இருக்கு? இக்கு கூட்டல் இஷு கூட்டல் அ. இக்கு கூட்டல் இஷ் கூட்டல் அ, ஷா. புரிஞ்சுதா?
ஓகே.
ஓகே ஓகே, மூணு எழுத்து வரும் இதுல. ஓகே.
அப்போ இப்போ நீங்க நல்லா புரிஞ்சுட்டீங்கன்னா ரெண்டு வியஞ்சனாட்சரானு உள்ளுக்குள்ள இருக்கு. ரெண்டு வியஞ்சனாட்சராணி இது உள்ளுக்குள்ள இருக்கு, ஒரு ஸ்வராட்சராணி உள்ளுக்குள்ள இருக்கு. இது மூணுமே இருக்கிறதுனாலதான் இது என்ன சொல்றோம்?
சம்யுக்த.
சம்யுக்தாட்சராணின்னு சொல்றோம்.
ரெண்டு
ஆ.
ஆ புரியுது.
வியஞ்சன அக்ஷரம் வந்து உள்ளுக்குள்ள இருக்கு.
ம்
ஒரு ஒரு அது என்ன சொன்னேன்,
ஸ்வராட்சரம்.
ஸ்வராட்சரமும் இருக்கிறதுனால மூணு சேர்ந்து சமயத்து.
ஸ்வராட்சரம்.
ஓகே. ம்.
புரிஞ்சுதா? சரி, அப்போ நம்ம கேட்போம், அப்போ இது மாதிரி எத்தனை பேர் தான் இருக்கா கேட்போமா இல்லையா? நீங்க க்ஷாவை சொல்லிட்டீங்க. இந்த க்ஷா மாதிரி நாங்க எங்களுக்கு தெரியாம நாங்க வியஞ்சனாட்சராணின்னு நினைச்சிட்டு இருக்கோம். நீங்க திடீர்னு வந்து சம்யுக்தாட்சராணின்னு சொல்றீங்க. இது மாதிரி எத்தனை பேர் இருக்கா? கேள்வி வருமா வராதா? அதுக்கு ஆள் இருக்கா. யார் யார் தெரியுமா? இங்க பாருங்க, க்ஷா, த்ரா, ஞா, ஷ்ரா, இந்த நாலு பேர் இருக்காமா. இந்த நாலு பேரு எந்த டாபிக் உள்ள இருப்பா?
संयुक्त अक्षराणि.
संयुक्ताक्षराणि.
எந்த டாபிக் உள்ள இருப்பா இவா நாலு பேரும்?
व्यञ्जनानि.
உம் வியஞ்சனானி, வியஞ்சனாட்சராணி, அந்த டாபிக் உள்ளதான் நாலு பேருமே இருப்பா.
ம்.
ஆனா இவா யாரு?
संयुक्त अक्षराणि.
சம்யுக்த அக்ஷரம்.
சம்யுக்தாட்சராணி. புரியுறதா?
ம்.
சரி, ஏன் வியஞ்சனாட்சராணி சொல்லிட்டு போறதுல என்ன இருக்கு அப்படின்னா, இவா எல்லாருக்குள்ளயுமே மூணு மூணு லெட்டர்ஸ் இருக்கு. புரியுறதா?
ஓகே.
சரியா? சரி, அந்த மூணு லெட்டர் என்ன சுவாமி? இதுக்கு மூணு லெட்டர் சொல்லிட்டீங்க. இதுக்கு என்னது? இத்து கூட்டல் இரு கூட்டல் அ தரா. புரிஞ்சுதா?
ம்.
புரியுறதா?
புரியுது.
சரி,
இத்து கூட்டல் இர்ரு கூட்டல்
ஆ
ஆ. Okay okay.
திரா தானே அந்த ப்ரொனவுன்சியேஷன் என்ன வருது? திரா ஆ அதானே முடியாது. அப்ப இட்டு கூட்டல் இரு கூட்டல் ஆ தான் வரும்.
திரா.
புரிஞ்சுதா?
ஆ, திரா.
சரி, இதே மாதிரி ஞா, இதே மாதிரியே ஷ்ரா. புரியுறதா? சரி, இதெல்லாம் வந்து கொஞ்சம் எழுதி இதெல்லாம் காமிங்கல அப்படின்னா இதுக்குன்னு ஒரு டாபிக்கே இருக்கு. இப்ப அந்த டாபிக்லாம் நம்ம படிக்க தான் போறோம் அக்ஷரங்கள்ல. அந்த டாபிக்ல பார்க்கும்போது நீங்களே அழகா எழுதிக்கலாம், கவலையே படாதீங்க.
ம்.
சரியா?
சரி. ஓகே.